ஐயா உண்டு. எல்லாம் வல்ல ஐயாவுடைய திருவருளாலே ஐயா வைகுண்டருடைய யுக தர்மத்தை உலக மக்களுக்கு சொல்வது ஒவ்வொரு ஐயாவுடைய அன்பு பிள்ளைகளுடைய யுக தர்மம் ஆகும். அதுபோல் நாம் பல நிலைகளிலே ஏடு வாசிப்பின் மூலமாகவும் யூடியூப் சேனல்கள் மூலமாகவும் நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் ஐயாவுடைய வருகையை பற்றியும் ஐயாவுடைய வருகையை மக்கள் அறிந்து கொள்வதால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வை பற்றியும் உலக மக்களுக்கு நாம் சொல்லி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது தீட்டுக்குள் சென்றால் திரும்ப குளியாமல் வீட்டுக்குள் வருவாரோ மேதினியில் நாம் அறிய. அதுபோல கலிக்குள் அகப்பட்டோ சடம், கலிக்குள் அகப்பட்ட சடம் கலி அழிக்கக்கூடாது, கலிக்கு வெளியிட பிறந்தால் அல்லால் இயலாது. இந்த நான்கு வரிகளுக்கும் விடை பதில் கூறலாம் என்று ஐயாவுடைய அருளால் நினைக்கிறேன். அந்த வகையிலே தீட்டுக்குள் சென்றால் திரும்ப குளியாமல், இதை மக்கள் ரொம்ப கவனிக்கணும். நம்ம வெளிப்படையாக பொருள் எடுத்தால் அது பல நிலைகளை காட்டும். ஆனால் இதுக்கு எல்லாமே உட்பொருள் தான் காரணம். அப்போ தீட்டுங்கிறது நம்ம என்ன நினைப்போம்? இறந்து போனால் அது தீட்டு, குழந்தை பிறந்தால் அது தீட்டு, பெண்களுக்கு மாதவிடாய் அது தீட்டு அப்படின்னு நினைக்கிறோம். ஒருவேளை அது கொஞ்சம் அப்படி இருந்தாலும் உண்மையான தீட்டு எதுன்னா நம்ம எல்லாருமே தீட்டுக்குள்ளே தான் குழந்தையாக வடிவெடுக்கிறோம். இதுதான் தீட்டு. எல்லாருமே இறைவனை தவிர நம்ம எல்லாருமே ஒரு தாயின் கற்பத்திலே தாயின் கற்பத்திலே இருக்கிற அந்த தீட்டுக்குள்ளே தான் நாம் குழந்தையாக உருவாகிறோம். பத்து மாத காலமும் அந்த தீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். பத்து மாத காலமும் அந்த தீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். அதான் அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு பத்து பதினாறு நாள் கொஞ்சம் விலகி இருக்கிறோம் அப்படி சொல்கிறாங்க. அதில் எல்லாம் நமக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் ஒருவர் பிறக்கும் பொழுதே பத்து மாத காலம் கர்ப்ப பையில் இருக்கிற பொழுது தீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார். இப்போ நம்முடைய சரீரம் முழுக்க முழுக்க தீட்டாலானது.
நம்முடைய சரீரம் உடல் முழுக்க முழுக்க தீட்டால் ஆனது. இதைத்தான் ஐயா சொன்னார், தீட்டுக்குள் சென்றால், தாயின் கற்பத்துக்குள் சென்றால் திரும்ப குளியாமல். திரும்ப குளிக்கிறது என்ன? இப்போ நம்ம ஒரு குழந்தையா பிறந்திருக்கிறோம். இது எப்படி பிறந்திருக்கிறோம்? எப்படி பிறந்திருக்கிறோம்? ஒரு ஆண் பெண்ணினுடைய சேர்க்கையினால நம்ம பிறந்திருக்கிறோம். இது வந்து காமத்தின் பிறவி. ஆனால் இனி ஒரு பிறவி இருக்கு, திரும்ப குளிக்கிறது. அது என்ன? அருள் பிறவி. அருள் பிறவிங்கிறது நம்முடைய இந்த உடலை, இந்த மனதை நாம் ஜெயிக்க வேண்டும். சொல்லுவாங்க, பஞ்சபூதம் தேறிய பூதத்தோடு தேர்ந்து உணர்ந்தவரே குருவை காண்பார். இந்த குருவை காண்றது தான் திரும்ப குளிக்கிற மறுபிறவி. அடுத்தது ஒரு பிறவி. நம்ம இப்போ உலக நிலையில அம்மா அப்பாவுக்கு பிள்ளையா பிறந்திருக்கிறோம். இனி நாம கடவுளுக்கு பிள்ளையாக மாற வேண்டும். கடவுளுக்கு பிள்ளையாக மாறினா தான் நம்ம இந்த உலகத்திலே பிறந்ததுனால நமக்குள்ளே ஒரு பலன் இருக்கிறது. பாக்கியம் கொடுப்போம் நான் பலனுடன் வாழ்வோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம் நோவில்லா. நோவில்லான்னா இனி ஒரு பிறவி இல்லை, இனி ஒரு இறப்பில்லை. அப்போ அந்த மாதிரி நம்ம உலகத்தில் இந்த கலியுகம்ங்கிறதே பாவ உலகம். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம ஏடு படிக்கிறதுனால நமக்குள் ஏற்படக்கூடிய அந்த அனுபவங்கள். ஏன்னா கலி பிறப்பதற்கு முன்னாடி இருந்த மன்னன் பரிசித்து வரைக்கும் கலி பிறந்து ஏழு நாளையில் அவர் பாம்பு கொத்தி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருந்த நல்லவைகளெல்லாம் நாடு விட்டு காடுக்கு சென்று இன்றைக்கும் தர்மயுகத்துக்காக தவம் இருக்கிறது. அப்போ இது முழுக்க முழுக்க கலியனுடைய வரத்தின் அடிப்படையில் கலியனுடைய ஆட்சிக்கு உட்பட்டது தான் இந்த பிரபஞ்சம். அதனால் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிற எல்லாருமே தீட்டுக்குள்ள, பாவத்துக்குள்ள, கலி என்கிற அஞ்ஞான இருளுக்குள்ளே தான் பிறந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு இதிலேயே வாழ்ந்து விட்டு, இந்த பாவத்துக்குள்ளே, இந்த தீட்டுக்குள்ளே, இந்த அஞ்ஞான இருளுக்குள்ளே வாழ்ந்து விட்டு நம்மளே நாமளே சாமியாராகவும் குருவாகவும் தர்ம கர்த்தாவும் சொல்றது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய அறியாமை. புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இந்த தீட்டு உடல் என்ன என்ன செய்யலை, மாறலை. இதை நீங்கள் சூட்சுமமாக புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நிறைய பேர் நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் கொஞ்சம் பேர் கேட்குறாங்க. எனக்கு என்ன ஆசைன்னா, ஒருவர் ஒருவர் ஐயாவுடைய அந்த அன்பை உணர்ந்து கொண்டு தர்மயுகத்திற்கு வந்துவிட்டால் அதுவே எனக்கு பெரும் பாக்கியம். இப்போ யாராவது ஒருவருக்கு இந்த சத்தியம் புரியாதா, இந்த அன்பு புரியாதா, இந்த இந்த கருத்துக்கள் புரியாதான்னு நான் நினைக்கிறேன். இப்பொழுது அவன் இந்த பாவ உலகத்தில், இந்த தீட்டு உலகத்தில் பிறந்த நாம நம்மளை எப்படி சாமியாரை சொல்ல முடியும்? நினச்சி பாருங்க. என்ன ஒன்று கேட்குறேன், இப்போ நம்ம திரும்ப குளிக்கிறதுங்கிறது ஞானம் அடைகிறது, அதாவது பரிசுத்த தன்மை அடைகிறது. பரிசுத்த தன்மைன்னு சொன்னால் புத்தர் இருபத்தைந்து ஆண்டுகள் போதி மரத்தடியிலே இருந்த அந்த தன்மை அடைந்தார்கள். அதுபோல் ஒவ்வொருவரும் இருபத்தி நாலு வயசிலே சம்பூர்ண தேவன் திருச்செந்தூர் கடலுக்குள்ளே அந்த ஞான நிலையை அடைந்தார். அப்போ இயேசு பெருமான் முப்பது வயதிலே யோர்தான் நதிக்கரையிலே அந்த ஞான நிலை அடைந்தார். இப்படி நம்ம சொல்லக்கூடிய சித்தர்கள் முனிவர்களெல்லாம் இந்த மாதிரி அந்த மறுபிறவியை அடைஞ்சிருக்காங்க. மறுபிறவி அடைந்த பிறகு இந்த உடல் பாவ உடல் அல்ல, தீட்டு உடல் அல்ல, சுத்தமான உடல். அவங்க ஒரு அருள் நிலையில், ஒரு ஆராதனை நிலையில், இல்லைன்னா ஒரு சாமியார் அப்படி சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் சாதாரணமாக இந்த பாவ உடலை கடக்காத நாம, இந்த தீட்டு உடலை கடக்காத நாம நம்மளை வந்து சாமியார்களாகவும் குருக்களாகவும் இல்லை தர்மகர்த்தாக்களாகவும் சொல்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. நினச்சி பாருங்க. நம்ம அப்படி இருக்கிறோமா? இல்லை. இந்த நிலைக்கு போயிட்டோம்னு சொன்னால் நமக்கு அது நம்மளை நம்ம ஒரு வகையிலும் மேன்மையாக சொல்ல மாட்டோங்க. நம்மளை மேன்மையாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஐயா அந்த ஐம்பத்தஞ்சு ரிஷிகளுக்கு சொல்லுவார், ஐம்பத்தாறு தேசத்தில் நீங்கள் ஐம்பத்தஞ்சு தேசத்தில் போங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பலவிதமான சாமியார்களாக இருந்து வேஷம் போடுவீங்க, அதுக்கப்புறம் எந்த வைகுண்டர் இடத்துல எல்லா வரங்களையும் வைக்க செய்து உங்களை மிக சாதாரணமாக மிக மிக சாதாரணமாக பிறவி செய்து தருவேன். இப்போ கலியுகத்திலே அன்பர்களே, நம்மளை வந்து எந்த அடையாளமும் காட்டிக்கொள்ளக்கூடாது, எந்த ஒரு அடையாளமும் நமக்கு வைக்கக்கூடாது. நம்ம அந்த அடையாளத்துக்கு இந்த பாவ உடலிலிருந்து நம்ம பண்ணக்கூடாது. அறியாமை, அது அது பாவச் செயல். அது மீண்டும் மீண்டும் நமக்கு கர்மத்தை பெருக்குமே தவிர அது தர்மத்தை தராது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? இந்த பாவ உடலிலே தீட்டு உடலிலே நாம் இருக்கிற பொழுது நமக்குன்னு எந்த அடையாளத்தையும் வைக்காம திரும்ப குளிக்கிறதுங்கிறது நாம் இறைவனுடைய அந்த அருள் குழந்தையாக, தெய்வ குழந்தையாக நாம் மாற வேண்டும். அதுபோல் வீட்டுக்குள் வருவாரோ. வீடுங்கிறது இந்த உலகத்தில் இந்த பூமி நம்முடைய வீடு அல்ல, நம்முடைய வீடு பரலோகம். அதான் பூலோக பங்கதுதான் பொருத்தமில்லை நம்மளுக்கு, பரலோக பங்கதுதான் பகுதி ராஜ்யம் இருக்குதடா. பூலோக பங்கு நம்முடையதல்ல, இந்த பூமி நம்முடையதல்ல, நம்முடைய உலகம் பரலோகம். அவன் அதுதான் வீடு. அவன் அந்த வீட்டுக்குள் வருவாரோ, அவன் அந்த அந்த தர்மயுக வீடு, அந்த மோட்சவா மோட்ச வீடு, அந்த பிரம்மஞான வீடு, நம்ம சொந்த வீடு அதுதாங்க. அப்போ இந்த உலகத்தில் இல்லாத ஒன்றை இருப்பதாக நம்ம காட்டிக்கொள்கிறோமே தவிர நம்முடைய உண்மையான நிலையை நம்ம என்ன யாருமே அறியலை. உண்மையான நிலையை நம்ம என்ன யாருமே அறியலை. அறிகிற பொழுதுதான் நம்மளை நம்மளை தாழ்த்திக்கிட்டு நமக்கு எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் ரொம்ப தாழ்மையாக நன்றி உணர்வு. ஏன்னா நம்ம அறிய அறிய எதை அறிவோம்னா இருக்கிறதுலேருந்து இல்லாமை இருக்கிறது எண்ணம் தான் இருக்குங்க. நம்முடைய எண்ணம் தான் இந்த உலகம். எண்ணம் தான் நமக்கு வீடு இருந்தாலும் எண்ணம் தான், நமக்கு சொத்து இருந்தாலும் எண்ணம் தான், நம்முடைய படிப்பும் எண்ணம் தான், நம்முடைய பதவியும் எண்ணம் தான், எல்லாமே எண்ணத்தால் ஆனது. இந்த எண்ணத்தை தான் கற்பனைன்னு சொன்னாங்க. இதுதான் என்ன எண்ணம் என்ற வினை என்று சொன்னாங்க. அந்த எண்ணம் அற்ற நிலையிலே நம்ம இருக்கிறதெல்லாம் விட்டுக்கிட்டு இல்லாமை, வெறுமை, அந்த வெறுமைங்கிற அந்த பூஜ்ஜியம் என்கிற நிலைக்கு நம்ம வரும் பொழுது நம்ம என்ன எதை பெருமையாக பேசுறது, எதை நம்ம ஒன்றும் இல்லை, எந்த பெருமையும் நம்மக்கிட்ட இல்லை, எந்த உயர்வும் நம்மக்கிட்ட இல்லை, எந்த பதவியும் எந்த பட்டமும் எந்த சாமியார் தன்மையும் எதுவும் நம்மகிட்ட கிடையாது. நம்ம இறைவனை அறிய அறிய அடைய அடைய நம்ம என்ன நமக்குள்ளே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ நான் இவ்வளோ நாள் ஒரு முட்டாளாக இருந்திருக்கிறேனே, ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்கிறேனே, என்னை பற்றி என்னெல்லாமோ கற்பனை பண்ணிக்கிட்டு ஒரு அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன்னு நம்மளே நாமளை வெக்கப்படக்கூடிய அளவிலே தான் நம்முடைய இந்த உலக வாழ்க்கை இருக்கும். எப்போ நீங்கள் ஞானத்தை நோக்கி கடவுளை நோக்கி பயணிக்கிற பொழுது, ஐயா சொன்ன வழியிலே நீங்கள் சரியாக அந்த தர்மத்தை கை கொள்ளுகிற பொழுது நம்மளை பற்றி பெருமையாக பேசுவதற்கோ வெளிப்படையாக நம்மளை ஒரு ஒரு ஆளாக காட்டிக்கொள்வதற்கோ நமக்கு ஒன்றுமே இருக்காதுங்க. உண்மை அதுதான். ஏன்னா கடவுளை தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. அப்போ அவரை அறிய அறிய நாம் இல்லாமல் போய்விடுவோம். நாம் வந்து கரைந்து போய்விடுவோம். நாம் இருக்கிற பொழுது அவர் இருக்க மாட்டார், அவர் இருந்தால் நாம் இருக்க மாட்டோம். அப்போ நம்ம தான் நம்ம இதே மனுஷ தோற்றத்தில் தான் இருப்போம். ஆனால் அவர் நம்மளை முழுமையாக ஆட்கொள்வார். அவர் ஆட்கொண்ட பிறகு அவர் தானே இருக்க முடியும்.
அவர் தானே இருக்க முடியும், நம்மள் இல்லையே. இதில் நம்மளை பற்றி பெருமையாக சொல்கிறதுக்கு, நம்மளை உயர்வாக சொல்கிறதுக்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. இதை நாம் எப்போ உணர்ந்து கொள்கிறோமோ அதுதான் அந்த திரும்ப குளிச்சுக்கிட்டு அந்த அந்த வீட்டுக்கு தெய்வ தெய்வ வீட்டுக்குள்ளே போகிற மேதினிவர் தாமறிய. இது ஒரு நிலை. அடுத்ததாக கலிக்குள் அகப்பட்ட சடம் கலி அழிக்கக்கூடாது. கலிக்கு பெலியிட பிறந்தால் அல்லால் இயலாது. கலிக்குள் அகப்பட்ட சடம்னு சொன்னால், நான் திருப்பி சொல்கிறேங்க, கலிக்குள் அகப்பட்டாச்சுன்னா இந்த உலகத்தில் வந்து பிறந்தாலே நம்ம எல்லாருமே பாவத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். எல்லாரும் கலி அஞ்ஞான இருளுக்குள்ளே தான் இருக்கிறோம். இதில் போய் நான் வந்து உயர்ந்த ஜாதி, நீங்கள் தாழ்ந்த ஜாதி, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது என்ன காரணம்னா அறியாமை தான் காரணம். அப்போ நம்ம எல்லாருமே எந்த நீங்கள் பிராமண குலத்தில் பிறந்தாலும் சரி, சக்கிலிய குலத்தில் பிறந்தாலும் நம்ம கலிக்குள் அகப்பட்டாச்சு. அவன் கலிக்குள் அகப்பட்ட சடம் இந்த உடம்பு கலி அழிக்கக்கூடாது. கலி அழிக்கக்கூடாதுன்னா என்ன? இதனால் நாம் என்ன செய்ய முடியாது, தெய்வ நிலையை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படின்னா மேலோட்டமாக என்ன பண்ணலாம்? மேலோட்டமாக நம்மள்கிட்ட தவறான வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது. நம்ம அசைவ உணவுகள் கண்டிப்பாக கண்டிப்பாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். இந்த பீடி, சிகரெட்டு, மது குடிக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட கெட்ட இதெல்லாம் நம்மளால் முடியும். நம்மளால் முடியாதது ஒன்று இருக்குங்க. நம்மளால் முடிஞ்சது என்ன? வெளிப்படையாக நீங்கள் பிராமண வேஷம் போட பக்தர்மாரே நீங்கள் உண்டு என்ன ஐயா சொன்னாங்க. இப்போ பிராமண வேஷம்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிராமண குலத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த அசைவ உணவு சாப்பிட மாட்டாங்க. இந்த பீடி, சிகரெட்டு, மது இந்த மாதிரி அவங்க குழந்தையிலேயே அந்த மாதிரி சித்தாந்தத்தெல்லாம் வளர்த்துருப்பாங்க. அப்போ அந்த நிலை தான் நம்ம கலிக்குள் அகப்படாத சடமாக நம்முடைய சரீரத்தை கலிக்குள் அகப்படாமல் நம்ம பாதுகாக்கணும்னு சொன்னால் முதல்ல வெளிப்படையாக நம்மளால் முடிஞ்சது தீய பழக்க வழக்கங்கள், இல்லை மது குடிக்கிறது, தீய பழக்க வழக்கங்கள், ஒழுங்கீனம், நேர்மையற்ற வாழ்க்கை, பொய் பேசுறது, இதெல்லாம் நம்மளால் சாத்தியப்படும், இதெல்லாம் நம்மளால் முடியும். அந்த வெளிப்படையான காரியங்களை நாம் ஓரளவுக்கு இல்லையா, இப்போ நம்ம ஒரு மேடையிலிருந்து மக்களுக்கு புத்தி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஏடை படிக்கிறோம் அப்படின்னா, ஐயாவுக்கு பணிவிடை செய்கிறோம் அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து சைவ சித்தாந்தத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும். இப்போ நான் பணிவிடை பார்க்குற அநேக மக்கள் அந்த சைவத்தை கடைபிடிக்கலை. அது பெரிய, அதனால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது, நன்மையும் கிடையாது. ஐயாவுக்கு நீங்கள் எதையும் கொடுக்க முடியாது, வாங்கவும் முடியாது. நம்முடைய நிலை மேம்படுவதற்கு தான் நம்ம பணிவிடை பார்க்குறோம். நம்முடைய நிலை மேம்படுவதற்கு தான் ஏடு படிக்கிறோம். நம்முடைய நிலை மேன்மைப்படுவதற்கு தான் நம்ம ஐயாவுடைய திருப்புகழை பாடுகிறோம். அப்போ நம்முடைய நிலை மேன்மைப்படணும்னா சில சில கலிக்குள் அகப்படாத சடமாக தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நம்மளை விடுவித்துக் கொள்ளணும். இது சாத்தியப்படும் இல்லை. இப்போ நம்ம நான் வந்து பெரும்பாலும் ஏடு படிக்கிற அம்மாமார்கள்ட்ட சொல்லுவேன், நீங்களெல்லாம் உலக ரீதியான ஆடைகளை உடுக்காம ஒரு காவி உடுங்க. காவி உடுத்து உத்திராட்சம் போட்டு ஆண்டியும் ஆண்டிச்சிக்கும் தானே, குருவும் குரு பண்டாரத்தி. ஆனால் ஒரு அம்மாக்கள் கூட அதை காதில் எடுப்பதில்லை. ஒரு காவி துணி ஒரு காவி துணி உடுக்கிறதுக்கு நமக்கு மனம் இல்லை, தியாகம் பண்ண மனம் இல்லை. எதில் எதை தியாகம் பண்ணுவீங்க? இல்லை சொல்லுவாங்க, உணவில் சற்று உப்பை குறைக்க மறுக்கிற மனிதன் வாழ்க்கையில் எதை தான் தியாகம் பண்ணுவான்? அப்போ நம்ம சில தியாகங்களை பண்ணினா தானே உலகத்தவர்களைப் போல எல்லா தவறுகளையும் பாவங்களையும் எல்லா நிலைகளையும் செய்துவிட்டு நம்ம ஒரு தனித்தன்மையான கடவுள் தன்மையை எப்படி நம்ம வெளிப்படுத்த முடியும்? நம்ம அந்த அந்த பாதையில் பயணிக்க வேணும் இல்லையா? இப்போ நம்ம ஊரில் வந்து காளை வண்டி, மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்லாம் ஓடுது, இல்லைன்னா பஸ்ஸெல்லாம் ஓடுது. இதை ஆகாயத்தில் பறக்க வைக்க முடியுமா? முடியாது. அது இந்த ரோட்டில் தான் ஓடும். இப்போ ஆகாயத்தில் பறக்கணும்னா அந்த விமானத்திற்கு அதுக்குரிய அந்த காரணங்களை செய்ய வேண்டும் இல்லையா? இப்போ காரை கொண்டு ஆகாயத்தில் பறக்க அது ரோட்டில் தான் ஓடும். அதுபோல் நாம் உலக மக்களைப் போல வாழ்ந்து விட்டு நம்ம ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பரலோக வாழ்வுக்குரிய வழியை நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதுதான் கலிக்குள் அகப்பட்ட சடம் கலி அழிக்கக்கூடாது. அதாவது பெலியிட பெலியின தியாகமுங்க. நான் சொன்ன பாருங்க, ஒரு காவி உடு ஆடை உடுக்கிறதுக்கே மனம் இல்லை. ஓ, நம்மளை மற்றவங்க எல்லாம் கண்டுவிட மாட்டாங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியலை. அவன் நம்ம ஏடு படிக்கிற பொழுது நம்மளை ஒரு ஒரு ஆன்மீக தன்மையில் மாற்றணும் இல்லையா? இல்லை பண்டாரமும் பண்டாரத்தையும் இருந்த தானே கலி. சிவபெருமான்டே சொன்னார், எல்லாரும் நற்றவடம் புண்டு ஆண்டிகள் போல் இருங்க. அப்போ நம்ம வழிபாட்டு தன்மையில் பணிவிடக்காரங்க ஏடு வாசிக்கிறவங்க எப்படி காவி கொடுக்குறாங்களோ அதுபோல் நாமளும் அந்த மாதிரி இருக்கணும். அதுபோல் நான் நிறைய பணிவிடை அன்பர்களை பார்க்குறேன். அவன் பெரும்பாலும் சைவத்தை கடைபிடிக்கிறவங்க இல்லை. அப்படி சைவத்தை கடைபிடிக்காதவங்க பணிவிடை வச்சுக்கிட்டா பா ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா கடவுளுக்கு நாம் எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் நம்முடைய நிலையை மேம்படுத்துவதற்கு நாம் சில தியாகங்களை, சில உணவு பழக்க வழக்கங்களை இல்லையா, சில ஒழுங்கு நேர்மை ஒழுங்குகளை நாம் கை கொள்ள வேண்டுமா வேண்டாமா? அதுபோல் நிறைய ஏடு வாசிக்கிற அன்பர்கள் கூட அந்த மாதிரி சுத்தமான ஒரு நிலைக்கு வரல. இப்போ நம்ம சொல்கிறது அவங்களுக்கே ரொம்ப சங்கடத்தை தருகிறது. அதனால தான் இப்போ எனக்கு ரொம்ப எதிர் எதிர்ப்புகள் உருவாகிவிட்டது. உண்மையை சொல்கிறதுனால நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அய்யாவழி மக்கள் நம்மளை புறங்கூறி கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் இந்த ஒழுங்குக்குள் வரவில்லை.
ஐயா சொன்ன அந்த பெலி தியாகம், உலக வாழ்க்கையில் சில தியாகங்களை நம்ம செய்யணுமா வேண்டாமா? செய்தால்தானே நம்ம அடுத்த ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அங்கே பரலோக வாழ்க்கைக்கு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருக்கல்யாணத்தை சொல்லுவாங்க, ஆண்டவரே உம்மை எனக்கு தருவார தருவீரானால் நாங்கள் எல்லாத்தையும் ஆடு மாடு எல்லாத்தையும் அடிமை. அப்போ நம்ம நம்முடைய உயிர் உடல் ஆவி அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணணும்னு சொன்னால் அவருடைய சித்தப்படி தானே நம்ம வாழ வேண்டும், அவருடைய விருப்பப்படி தானே வாழ வேண்டும். நம்முடைய விருப்பம் அல்ல, எம்பெருமானே உம்முடைய விருப்பப்படின்னு சொன்னால் அவர் சொன்ன சில த சட்டத்திட்டங்களை நம் கை கொள்ள வேணுமா வேண்டாமா? இப்போ பாருங்க, துவையல் தவசுக்கு மக்கள் போகிறாங்க. அப்போ இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு மேல் ஜாதி மக்கள் சொல்கிறாங்க. எப்பொழுது மீன் உண்டு என்று அதை வாங்கி அறக்க உறக்க காய வைத்து வயர் வழக்கம் ஜானார்கள் என்று இவங்க உடுக்கிற ஆடையை பாரு, உங்கள் உடம்பை பாரு, தேஜஸ். அப்போ அது வரைக்கும் எவ்வளவு கீழ்த்தரமாக இருந்த மக்கள் ஐயாவுடைய ஒரு வருஷ துவையல் தவசிலேயே சுத்த தன்மை அடைஞ்சிட்டாங்க, பரிசுத்த தன்மை அடைஞ்சிட்டாங்க. உயர்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள் இவர்களெல்லாம் இவர்களுக்கு காய்கனி சுமக்கவில்லையா? இவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை அந்த மேல் ஜாதி மக்கள் செய்யவில்லையா? ஒரே ஆண்டுக்குள்ள அவங்க இவங்களுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம எப்படி இருந்த நம்மளை ஐயா எப்படி மாற்றினார்? இப்போ நம்ம அய்யாவழி மக்கள் அந்த ஒரு நிலையாவது வேணுமா வேண்டாமா? இப்போ உலக மக்களை போல எப்பொழுது மீன் உண்டு என்ன அதை வாங்கி காய வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நான் ஏடு படித்தா என்ன, பாராயணம் பண்ணா என்ன, பணிவிடை பண்ணா என்ன, ஒரு பிரயோஜனம் கிடையாது. நமக்கும் பிரயோஜனம் இல்லை, உலகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. ஐயாவும் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அதனால தான் கலிக்கு உள்ள அகப்பட்ட சடம் கலி அழிக்கக்கூடாது. கலிக்கு பெலியிட, பெலி என்றால் தியாகம். நம்ம வாழ்க்கையில் நம்ம விருப்பங்கள் சிலவற்றை நம்ம இறைவனுடைய அன்பிற்காக, இல்லைன்னா அந்த உலக மக்களெல்லாம் காப்பாற்றப்படுவதற்காக நாம் ஒரு தபசியாக, நம்ம ஒரு விரதம் கடைபிடிக்கிறவர்களாக நம்மளை ஒரு நிலைக்குள்ளே கொண்டு வந்து நம்மளை வழி நடத்தினால்தான் நம்முடைய வார்த்தையிலே அருள் இருக்கும், நம்முடைய செயலிலே சக்தி இருக்கும், நம்முடைய நம்முடைய செயலே ஒரு அதிர்வாக, ஒரு ஒரு ஒயிட் ப்ரெஷர் அப்படின்னா ஒரு தெய்வீக அலையாக மாறும். அல்லாமல் நாம் என்ன பண்ணாலும் இந்த உலகத்துக்கு எந்த நன்மையும் கிடைக்க போகிறதில்லை, நமக்கும் எந்த நன்மையும் கிடைக்க போகிறதில்லை, ஐயாவும் நம்மளை கண்டு கொள்ள மாட்டார். அதனால் அன்பர்களே, இந்த பதிவை நான் இப்போ பதிவு போட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. காரணம், நன்மையை சொன்னால், உண்மையை சொன்னால் உலகம் கை கொள்ளாது. ஐயா சொன்னாங்க, உண்மையை சொன்னால் உலகம் கை கொள்ளாது, நேருக்கு காலம் நிகழ்ந்திருக்கும். இப்போது நம்ம கொஞ்சம் எதிர்த்தன்மையாக இருக்கிறவங்க எப்படியாவது நம்மளை தடை பண்ணிடலாம்னு பார்க்குறாங்க. இருந்தாலும் நான் ஒரு ரெண்டு மாத காலம் பதிவு போடாமல் இருந்தேன். ஆனால் இனிமேலும் நான் இப்போ தேனி ஐயா வைகுண்டர் மலர்பதியில் இருந்து தான் இந்த பதிவை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆகையால் நீங்கள் இந்த பதிவை கேட்டு இந்த ரெண்டு நான்கு வரிகளுக்கும் சொன்ன அந்த அந்த கருத்துக்களை நீங்கள் உணர்ந்து கொண்டு அன்பானவர்களே, உங்கள் திருவடியை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் மனம் திருந்துங்கள். குல சில தியாகங்களை பண்ணுங்க. நமக்கு இந்த வாழ்க்கை, நான் சொன்ன இந்த பூலோக வாழ்க்கை நமக்கு பொருத்தமில்லை. சொத்தஸ்தி வத்து சுகம் என்று எண்ணாதே, மனைவி வீடு மாயன் மாயன் வினை பொருளே, இதெல்லாம் நம்முடைய கற்பனை உலகம். நீங்கள் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் மனதின் எண்ணம் தான், கற்பனை தான். ஆகையால் இந்த கற்பனைங்கிற பொய்யான வாழ்க்கையை விட்டு மெய் வாழ்க்கை இல்லையா, பொய் அறிவி மெய் வாழணும் இல்லையா. மெய் வாழணும்னா, கடவுள் நிலையில் வாழணும்னா நம்மளை தயார்படுத்த வேண்டும். ஆகாயத்தில் பறக்கிற விமானத்திற்கு எப்படி அதை தயார்படுத்துகிறோமோ அதுபோல் நம்முடைய மனதை, உடலை இறைவாழ்வுக்காக நம்மளை பக்குவப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவிலே சந்திப்போம் என்று அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். ஐயா உண்டு, அன்பு வணக்கம்.